வணக்கம் மக்களே, செப்டம்பர் மந்தில் நம்ம stock market new batch start ஆக போகுது. பர்சனலாக WhatsApp குரூப் இருக்கும், நம்ம கம்யூனிட்டி மெம்பர்ஸ் எல்லாமே டிஸ்கஸ் பண்ண நான் யூஸ் பண்ணுற பெஸ்ட்டான ஸ்ட்ராட்டஜிஸ் எல்லாமே உங்களுக்கு சொல்லி தருவேன். நார்மலாக நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் டென் தௌசண்ட். ஆனால் இங்கே ஃபஸ்ட்டு வர டென் மெம்பர்ஸ்க்கு மட்டும் ரொம்ப கம்மியாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் மட்டும்தான் கிளாஸ் ஃபீஸ் இருக்கும். இந்த டிஸ்கவுண்ட் ஆஃபர் வெறும் இங்கே பத்து பேருக்கு மட்டும்தான் இருக்கும். அதனால் சீக்கிரமாக WhatsAppல் காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. இன்றைக்கி வீடியோவில் நூறுரூவா பட்ஜெட்குள்ளே இருக்கிற மூணு பெஸ்ட்டான பிஎஸ்யூது பேங்க் ஸ்டாக்கை பற்றி தான் சொல்ல போகிறேன். இந்த மூணு ஸ்டாக்குமே சார்ட் பேட்டர்னை இன்டெப்த் டீட்டெயில்ஸில் அனலைஸ் பண்ணிச்சுன்னா இந்த மூணு ஸ்டாக்குமே சேமான ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. டைம் வேஸ்ட் பண்ண வேணாம், சீக்கிரமாக எந்த ஸ்டாக்ஸ்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே first stock Eco Bank India தான். இந்த ஸ்டாக்குமே ஒரு நியர் அபவுட் வந்து ஆல் டைம் ஹைலேருந்து இப்போ கரெக்ஷனில் டவுன் ஆகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து ஒரு அரௌண்ட் இங்கேயுமே ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் நல்ல கீழே ப்ரைஸ் ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் இந்த ஸ்டாக்குமே இப்போ கரண்ட்டாக ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நான் வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஹண்ட்ரட் ருபீஸ் அண்டரில் தான் இங்கேயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி ஒன் ருபீஸில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்க ரேஞ்சுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரமோட்டர்ஸ் இது ஹோல்டிங் இங்கே நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் கிட்ட ப்ரமோட்டர்ஸ் ஹோல்டிங் பார்க்க முடியுது. நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ப்ரமோட்டர் ஹோல்டிங் தான். இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நான் இப்போ அனலைஸ் பண்ணுற எல்லா எல்லா ஸ்டாக்குமே பார்த்தீங்கன்னா அது எல்லாமே பேங்கிங் செக்டரில் இருக்கிற ஸ்டாக் தான். அதனால் இங்கே டெட் டு ஈக்விட்டி பார்க்கணும்னு நம்மளுக்கு அவசியமே இல்லை. ஏன்னா அதே சேம் டைம் இங்கே ஆர்ஓஇ பார்த்தாகணும். ஆர்ஓஇ இங்கே சிக்ஸ் பர்சன்ட் இருக்குது. ஒரு நியர் அபவுட் வந்து ஓரளவுக்கு டீசெண்டாக அதுவும் கம்மியாக பிலோவில் தான் இங்கே பார்க்க முடியுது. டெக்னிக்கல்ஸ் நம்ம இங்கே சேட்லேயுமே நல்லா டீப்பாக வந்து இங்கே அனலைஸ் பண்ணிங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து லாஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்தாக நம்மளால் பார்க்க முடியும். ஒரு சம்வேர் வந்து ஒரு சைடு வேஸில் ஒரு ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது வந்து இங்கே சேட் பேட்டர்னில் நல்லா கிளியராக பார்க்கலாம். மொதல் வந்து ஸ்டாக் மேலே போச்சு, அகைன் கீழே அண்ட் அகைன் மேலே அண்ட் அகைன் கீழே மேலே கீழே, இந்த மாதிரி சைட் வேஸில் தான் ஸ்டாக் ப்ரைஸுமே இப்போ நல்லா கிளியராக இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. நீங்கள் சேட்டை வந்து ஒரு நல்ல டீப்பாக அனலைஸ் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்ல கிளியராகவே இங்கே பிக்சர் பார்க்க முடியும். சேட் இங்கே சைட் வேஸில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலும் நம்ம ஃபைனான்சியல்ஸில் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே நல்ல கிளியராக பார்க்க முடியும். நல்ல ஒரு பெட்டரான பாசிட்டிவான ரெஸ்பான்ஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. கம்பெனி ரெவன்யூமே ஒரு நியர் அபவுட் வந்து கோவிட் பேண்டமிக் அப்புறம் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். கண்டினியூஸாக இங்கே க்ரோ ஆயிருக்கிறது நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இந்த ட்ரில்லிங் டுவெல் மந்த்தில் டுவெண்ட்டி டூ தௌசண்ட் கோர் ப்ளஸ்க்கு வந்து நல்ல பெஸ்ட்டான ரெவன்யூவை இங்கே மேக் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதே போல் நம்ம நெட் ப்ராஃபிட்டும் பார்த்துச்சுன்னா இதுவுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். கோவிட் பேண்டமிக் முன்னாடியெல்லாம் நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட்டை ஆல்மோஸ்ட் இங்கே பாசிட்டிவ்ல இங்கே கொண்டு வந்தது மட்டும் இல்லாமல் அண்ட் சேம் டைம் இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். One thousand nine hundred sorry one thousand nine hundred crore நல்ல பெட் பெட்டரான ஆல் டைம் ஹையில் தான் இங்கே நெட் ப்ராஃபிட்டும் இங்கே பார்க்க முடியுது. அதனால் கோவிட் பேண்டமிக் அப்புறம் இருக்க சுச்சுவேஷன்ஸ் எல்லாமே இங்கே நல்ல பெட்டராகவே பாசிட்டிவாக இருக்குது. கம்பெனி எனி டைம் வந்து இங்கே க்ரோ ஆகிட்டு தான் போயிட்டுருக்கு. ஏன்னா இதே சேம் டைம் சேட் பேட்டர்னில் ரீட் பண்ணிச்சுன்னா நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் ப்ரைஸ் இப்போவுமே ஆல் டைம் ஹைலேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்ட் கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெஸ்ட்டான செம்மையான சான்ஸுமே இங்கே பார்க்க முடியுது. நல்ல ஒரு கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே பார்க்கலாம். இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்க முடியும்னா ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் ஒரு அரௌண்ட் வந்து இப்பயுமே நம்ம சேல் பண்ணுற மாதிரினா ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் நல்ல பெட்டரான ப்ராஃபிட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் நல்லா கிளியராகவே பார்க்க முடியுது. ஒரு நியர் அபவுட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ஒரு ஃபிஃப்டி இல்லைனா ஃபிஃப்டி ஒன் ருபீஸ் ரேஞ்ச் இருக்குல்ல, இங்கேயே பை பண்ணலாம். அண்ட் சேல் பண்ண போகிற ப்ராஃபிட் ரேஞ்ச் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து தேர்ட்டீன் பர்சன்ட் ரிட்டர்னில் செம்மையான ப்ராஃபிட் ரிட்டர்ன் இந்த ஸ்டாக்லேயுமே ஷார்ட் டைம் பீரியட்லேயே எடுக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தால் கண்டிப்பாக வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுறது எனக்கு ரொம்ப அதிகமாக மோட்டிவேஷனாக இருக்கும். டெய்லி இதே போல் வீடியோஸை உங்களுக்காக கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நான் பண்ணுற இன்டெப்த் அனாலிசிஸ்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் என்னோடய யூடியூப் மெம்பர்ஷிப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியட்லேயே ரொம்ப ஹை ரிட்டர்ன்ஸ்லாம் பார்க்குறதுக்கான பாசிபிலிட்டிஸ் அதிகமாகவே இருக்குது. நம்ம லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே second stock Central Bank of India தான். இந்த ஸ்டாக் இந்த ஸ்டாக்குமே ஆல் டைம் ஹைலேருந்து பார்த்தீங்கன்னா இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் வந்து ஒரு ட்ரேட் ஆகிட்டு இருக்க வேல்யூவேஷன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஒரு அண்டர் கரெக்ஷனில் செவன்ட்டி டூ பர்சன்ட் கரெக்ஷனில் தான் இன்னமுமே ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் சேம் டைம் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்க கரண்ட் ப்ரைஸ் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து வெறும் ஜஸ்ட்டு ஹண்ட்ரட் ருபீஸ் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஃபிஃப்டி எயிட் ருபீஸுங்கிற ப்ரைஸ் ரேஞ்சில் தான் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. இங்கேயுமே நம்ம டெட் டு எக்விட்டி பார்க்க தேவையில்ல. அண்ட் ஸ்ட்ராங் பிளேயர் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ப்ரொமோட்டர் ஹோல்டிங் கிட்டே நைன்ட்டி த்ரீ பர்சன்ட்க்கு மேலே இங்கே ஸ்டேக்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டான அதுவும் ஸ்ட்ராங்கான பாசிட்டிவான பாசிட்டிவான approach. And same time R O E இங்கே எட்டு பர்சன்ட் இருக்குது. ஓரளவுக்கு டீசெண்டாக தான் இங்கேயுமே பார்க்க முடியுது. அதனால் இதுவுமே பரவாயில்ல. டெக்னிக்கல்ஸ்லையுமே இங்கே பார்த்துச்சுன்னா இங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் தி ப்ரைஸுமே ஒரு லாஸ்ட் ஒன் இயராக நல்ல பெட்டரான லாஸ்ட் டுவெண்ட்டி த்ரீலேருந்து நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு டூ இயர்ஸ் பிடிச்சிக்கலாம். நல்ல பெஸ்ட்டான ரேலி தந்துச்சு. அண்ட் ரேலி தந்ததுக்கு அடுத்தது இப்போ நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா ஒரு லாஸ்ட் சிக்ஸ் மந்த்தாகவே ஒரு நியர் அபவுட் வந்து இங்கேயுமே கன்சல்டேஷன் ஜோனில் தான் இப்போ ஸ்டாக் ப்ரைஸ் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. மேலே போகுது, கீழே வருது, அண்ட் சேம் மேலே போகுது அண்ட் கீழே வருது. சேட் பேட்டர்ன் நீங்கள் ஒன்ஸ் உட்காந்துல நீங்கள் இன் டீட்டெயில்ஸாக பார்த்தா இதெல்லாம் ரொம்ப கிளியராகவே ஈஸியாகவே புரிஞ்சிடும். அண்ட் சேம் டைம் ஸ்டாக் தி ப்ரைஸுமே இப்பயுமே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்டாக் தி ப்ரைஸ் இங்கே டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருந்தாலுமே நம்ம ஃபைனான்சியல்ஸை பார்த்துச்சுன்னா ஃபைனான்சியல்ஸுமே இங்கே கிளியராக பார்க்கலாம். பேங்க்கு ரெவன்யூமே இங்கே கோவிட் பேண்டமிக் அப்புறம் நல்ல கண்டினியூவாக இங்கே க்ரோத்தாக க்ரோவாக இருக்கிறத கிளியராக மென்ஷனில் நம் நம்பர்ஸில் நல்லா கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ ட்ரில்லிங் டுவெல் மந்தில் ஆல் டைம் ஹையில் வந்து thirty one thousand crore plus வந்து ரெவன்யூமே இருக்குது. அண்ட் சேம் டைம் இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட்டும் பார்த்தீங்கன்னா நெட் ப்ராஃபிட்டும் இங்கே கிளியராக பார்க்க முடியும். கோவிட் பேண்டமிக் அப்புறம் கண்டினியூவாக க்ரோ ஆயிருக்கு. அண்ட் ஆல்மோஸ்ட் சொல்ல போச்சுன்னா இப்போ தான் ஆல் டைம் ஹையில் த்ரீ தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட் க்ரோர்ஸ்க்கு ப்ளஸில் நெட் ப்ராஃபிட்டுமே இங்கே இருக்குது. அதனால் இதுவுமே நல்ல பெஸ்ட்டான ஸ்ட்ராங்கான அப்ரோச் தான். இங்கே ஃபைனான்சியல்ஸ் படி பார்த்தீங்கன்னா எல்லாமே இங்கே நல்ல பெட்டராக நல்லா ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. ஏன்னா same time as a technical படி பார்த்தீங்கன்னா ஸ்டாக் ப்ரைஸ் இன்னமுமே ஒரு நியர் அபவுட் வந்து செவன்ட்டி டூ பர்சன்ட் ஒரு கரெக்ஷனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே நம்மளுக்கு இந்த ஸ்டாக்கை பை பண்ணுறதுக்கான சான்ஸ் இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஒருவேளை நம்ம இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கிற இந்த கரண்ட் ப்ரைஸ் ரேஞ்சில் பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ப்ராஃபிட் ரிட்டர்ன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துச்சுன்னா நியர் அபவுட் வந்து பாட்டம்லேருந்து பை பண்ணி அண்ட் நம்ம சேல் பண்ணுற மாதிரினா ஒரு அரௌண்ட் வந்து இங்கேயுமே ஒரு சேல் பண்ணிச்சுன்னா ஒரு சம்வேர் வந்து ஒரு டென் பர்சன்ட் ரிட்டர்ன்ஸில் நம்ம டெஃபினட்டாக இந்த ஸ்டாக்கையுமே சேல் பண்ணலாம். அரௌண்ட் இங்கே பார்க்கும்போது நம்ம பை பண்ணுற ப்ரைஸ் ரேஞ்ச் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கல ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டிலேருந்து சாரி சிக்ஸ்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் நம்ம பை பண்ணலாம். அண்ட் டென் பர்சன்ட் நம்ம ப்ராஃபிட் ரிட்டர்னில் இந்த ஸ்டாக்கையுமே நம்ம டெஃபினட்டாகவே சேல் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான ஷார்ட் டைம் பீரியடில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் எல்லாம் பார்க்கலாம். Next stock Indian Overseas Bank தான். இந்த ஸ்டாக் இதுவுமே இங்கே டெக்னிக்கல் சார்ட்டில் பார்த்தீங்கன்னா கிளியராக பார்க்க முடியும். ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு நியர் அபவுட் ஆல் டைம் ஹைலேருந்து நல்ல பெட்டரான வேல்யூவேஷன்ஸில் அதுவும் டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஒரு ஆல்மோஸ்ட் இப்பயுமே பார்த்துச்சுனாலும் செவன்ட்டி த்ரீ பர்சன்ட் செம்மையான கரெக்ஷனில் இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியுது. சேம் டைம் இப்பயுமே ஸ்டாக் த ப்ரைஸும் ஒரு நியர் அபவுட் வந்து ரொம்ப கம்மியான ப்ரைஸ் ரேஞ்ச் தான். ஒரு அரௌண்ட் ஒரு பார்த்துச்சுன்னா இதுவுமே சிக்ஸ்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஒன் மோர் பாயிண்ட் இங்கேயுமே இம்பார்ட்டன்ட் நோட் பண்ணுங்கள். நம்ம அனலைஸ் பண்ணி சாரி பண்ணிட்டு இருக்கிறது பேங்க் செக்டர் ஸ்டாக். அதனால் டெட் டு ஈக்விட்டி பார்க்கணும்னு அவசியமே இல்லை. ஏன்னா சேம் டைம் ஆர்ஓஇ பார்த்தாலும் ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டி இதுவுமே ஒரு நைன் பர்சன்டில் நல்ல பெட்டரான ஒரு அரௌண்ட் சொல்லிச்சுன்னா ஒரு டென் பர்சன்ட் சொல்லலாம். நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான ரிட்டர்ன் ஆன் ஈக்விட்டியுமே இங்கே பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே ஒரு அரௌண்ட் வந்து நைன்டி சிக்ஸ் பர்சன்ட் செம்மையான அதுவும் ஸ்ட்ராங்கான ப்ரொமோட்டர் ஹோல்டிங்குமே மற்ற ரெண்டு ஸ்டாக்கை விட இங்கே கம்பேரிசன் பண்ணிச்சுன்னா இன்னும் ஸ்ட்ராங்காகவே தான் இருக்குது. டெக்னிக்கல் இங்கே சேட் பேட்டர்ன்லையுமே எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நல்ல பெட்டரான அது பாசிட்டிவான நல்லா கிளியராக பார்க்கலாம். ஒரு நியர் அபவுட் வந்து சைடு வேஸில் ஸ்டாக் ஸ்டாக் ப்ரைஸுமே இங்கே பாட்டமில் சப்போர்ட் எடுத்து சாரி சப்போர்ட் எடுக்கிறது நல்லா கிளியராக பார்க்கலாம். இந்த இடத்துல நல்லா கிளியராக பார்க்க முடியும். ஒரு நியர் அபவுட் இங்கேயுமே ஒரு ரேஞ்ச் இருக்குது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டாக்ஸ் வந்து இங்கேருந்து பிரேக் பண்ணிச்சு அண்ட் கீழே சப்போர்ட் எடுத்துச்சு இங்கெல்லாம். அண்ட் அகெயினுமே இங்கேயுமே சப்போர்ட் எடுத்திருக்கு. அண்ட் அகெயினுமே இங்கேயுமே சப்போர்ட் எடுக்க ட்ரை பண்ணுது. அதனால் இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸை பை பண்ணுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குது. அண்ட் சேம் டைம் ஃபைனான்சஸ் படி பார்த்துச்சுன்னா ஃபைனான்சஸ் ஏதாவது பாசிட்டிவாக இருக்கா இல்லை நெகட்டிவாக இருக்கா அதையுமே செக் பண்ணிடலாம். ஃபைனான்சஸில் பார்த்தால் எங்கேயுமே நல்லா கிளியராக பார்க்க முடியும். ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட்டில் ரெவன்யூ பாருங்கள் கம்பெனி இது ஆஃப்டர் கோவிட் தி பேண்டமிக் அப்புறம் பார்க்கலாம். ஏன்னா கோவிட் தி பேண்டமிக் பேண்டமிக் முன்னாடி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும் எந்த பிஸ்னஸுமே அந்த அளவுக்கு இங்கே பெட்டராக பர்ஃபார்ம் பண்ணல. அதனால் கோவிட் தி பேண்டமிக் அப்புறம் பார்த்துச்சுன்னா ஒரு நியர் அபவுட் வந்து சிக்ஸ்டீன் தௌசண்ட் க்ரோர்லேருந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் தௌசண்ட் க்ரோர் கண்டினியூவாக இங்கே க்ரோத் பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இப்போ இருக்கிற twenty five thousand crore revenue தான் நல்ல பெட்டரான ஆல் டைம் ஹையில் ஆல் எவரெஸ்ட் ஹையில் வந்து இங்கே ரெவன்யூ பார்க்க முடியுது. அதே அதே போல் இங்கே நம்ம நெட் ப்ராஃபிட் பார்த்தாலும் இதுவுமே நெகட்டிவ்ல இருந்த நெட் ப்ராஃபிட் எல்லாமே நல்ல பெட்டராகவே கண்டினியூவாக கோவிட் பேண்டமிக் அப்புறம் க்ரோ பண்ணி அண்ட் சேம் டைம் கண்டினியூவாக இங்கே நம்பர்ஸ் பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு வந்து எயிட் ஹண்ட்ரட், அப்புறம் next year thousand one thousand seven hundred, two thousand, two thousand six hundred, இப்போ டூ தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட் கண்டினியூவாக இங்கே க்ரோ ஆயிருக்கிறது நல்ல கிளியராகவே அது பெட்டராகவே இங்கே பார்க்க முடியுது. ஸோ ஃபைனான்சஸ் படி பார்த்தீங்கன்னா கம்பெனி ஆல்மோஸ்ட் வந்து நல்ல பெட்டராகவே இங்கே பாசிட்டிவாக தான் இருக்குது. ஏன்னா அதே டெக்னிக்கல் டெக்னிக்கல்ஸ் படி பார்த்தீங்கன்னா நல்லா கிளியராக உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆல்மோஸ்ட் இங்கேருந்துமே செவன்ட்டி பர்சன்ட்க்கு கீழே தான் டவுனில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இப்பயுமே நம்ம பை பண்ணுறதுக்கான ஒரு நல்ல பெட்டரான சான்ஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. ஸோ ஷார்ட் டைமில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் இங்கேயுமே பார்க்கலாம். நம்ம இப்பயுமே ஸ்டாக்கை வந்து பை பண்ணிச்சுன்னா எவ்வளோ ஷார்ட் டைமில் பெட்டரான ரிட்டர்ன்ஸ் பார்க்க முடியும்னா ஒரு அரௌண்ட் வந்து இப்போ ட்ரேட் ஆகிருக்க ப்ரைஸ்லேருந்து ஒரு நியர் அபவுட் வந்து நம்ம சேல் பண்ணுறோம்னா இந்த ஸ்டாக்ஸ்லேயுமே தேர்ட்டீன் பர்சன்ட் ரிட்டர்ன் பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்க ப்ரைஸ் ரேஞ்ச் ஒரு சிக்ஸ்டி ருபீஸ் ப்ரைஸ் ரேஞ்சில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் நம்ம சேல் சேல் பண்ணி ப்ராஃபிட் எடுக்கிறது வந்து thirty thirteen percent one three one three percent சொல்கிறேன். தேர்ட்டீன் பர்சன்ட் நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸ் வந்து இந்த ஸ்டாக்ஸ்லையுமே பார்க்கறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ரொம்ப அதிகமாகவே இருக்குது. மூணு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸையுமே நான் இங்கே ஃபுல் டீட்டெயிலில் அனலைஸ் பண்ணி சொல்லியிருக்கேன்னு நீங்கள் உங்கள் மொத்த அமௌண்ட்டையும் கொண்டு போய் இன்வெஸ்ட் பண்ணவே பண்ணாதீங்க. ஒன்ஸ் நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணுங்கள். உங்களுக்குமே எல்லாமே கரெக்டாக இருந்ததுன்னா வெறும் ஜஸ்ட் உங்கள் போர்ட்ஃபோலியோலேருந்து த்ரீ பர்சன்ட் அமௌண்ட்டை மட்டும் நீங்கள் ட்ரேட்காக யூஸ் பண்ணலாம். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம Swing Trading Sahul சேனலில் இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணால் தான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும். அதனால் டெய்லியுமே இதே போல் வீடியோஸ் கொண்டு வரதுக்கும் அதிகமாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதனால் இப்போ வரைக்கும் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பட்டனை தட்டாமல் இருந்தீங்கன்னா சீக்கிரமாக தட்டி விட்டுருங்க. நான் சொல்லியிருக்கிற இந்த மூணு ஸ்டாக்கை பற்றி உங்களோட ஒப்பீனியன் என்ன? நீங்கள் உங்கள் வாட்ச் லிஸ்ட்டில் ஆட் பண்ணுவீங்களா? டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரதுக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோ பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.